ஜாதகத்தை வைத்து எப்படி அந்த ரெமடியை சொல்லலாம்? ரெமடியை தமிழ்ல என்ன சொல்லுவோம்?
பரிகாரம்.
பரிகாரம். பரிகாரம்னா ஒரு பெரிய மோகம் இருக்கு, அதை பயன்படுத்திக்கிறவங்களும் இருக்காங்க.
தீர்வு.
சொல்யூஷன்.
அறிவுரை.
அறிவுரை. பரிகாரம் எப்படி எடுக்கணுங்கிறதும் இங்க நான் சொல்லிடுறேன். இப்ப ஆறாம் வீடு என்ன? ருண ரோக சத்ருன்னு சொல்லுவோம். ஆறாம் பாவ தசை நடக்குது, நோய் வருது. எப்படி சார் பரிகாரம் சொல்லணும்னா இரண்டு விதமான முறையில சொல்றாங்க. நிவர்த்தி ஸ்தானம் அப்படின்னு ஒரு பேர் வச்சு ஆறுக்கு நேரா ஏழாம் பாவம் சம சப்தம பாவம், அதுதான் நிவர்த்தி. அங்க வந்து நல்லா இருந்தாதான் பரிகாரம் பலிக்கும் அப்படின்னு ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட், கௌரவமா அப்படி சொல்லிக்குவோம். அப்படி ஒரு ஒரு சாரார் சொல்லிக்கிறாங்க. இதுல லாஜிக் என்ன இருக்குன்றதை நான் சொல்லிடுறேன், உங்களுக்கு நல்லா புரியும். ஏழாம் பாவம் என்பது என்ன? ஒரு பாவத்திற்கு ஏழாம் பாவம் என்பது சம சப்தம பாவம். நான் எப்படி அதை எனக்கு கண்ணுல அப்படி அப்படியே மனக்கண்ணுல ஓடும்னா, இந்த நுகத்தடின்னு சொல்லுவோம். எங்க காலத்துல எல்லாம் மாட்டு வண்டி, டயர் வண்டி எல்லாம் இருக்கும், அல்லது சீசா, ரைட்? சீசா பாருங்களேன், பார்க்ல சீசா இருக்கும். குழந்தைங்க விளையாடும் போது ஒரு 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 சைடு இருக்க இதை லெப்ட் பண்ணணும்னா அடுத்த சைடு வந்து வெயிட் கொடுக்கணும், டிஸ்டன்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணணும். இதுதான் சம சப்தமம். சப்தம்னா ஏழு, ஏழாம் பாவம் நூத்தி எண்பது டிகிரியில இருக்கு. அப்போ அதனுடைய எந்த பாவம் தொந்தரவு தருகிறதோ அதற்கு ஏழாம் பாவத்தை இயக்கினால் அது இதை பேலன்ஸ் பண்ணும். ஏன்னா சம சப்தமம்னா பேலன்ஸ் செய்தல் என்று பொருள். இதுதான் பரிகாரத்தினுடைய உண்மையான தத்துவம். அப்போ அந்த ஏழாம் பாவத்தை இயக்கினால் என்ன பண்ணும்? இதை சமப்படுத்தும். இது ஒரு முறை. அதாவது காய்ச்சல் வந்துச்சுன்னா டெம்பரேச்சர் குறைக்கிறதுக்கு பேரஸ்டமால் சாப்பிட்றதுன்னு ஒரு முறை இருக்கு. அதோட சேர்த்து என்ன பண்றோம்? ஐஸ் கட்டி வைக்கிறோம் நெத்தியில, ஈரத்துணியை புழிஞ்சு வச்சுக்கிட்டே இருப்போம் பாடியில. அப்ப இந்த ஈரத்துணியை புழிஞ்சு வைக்கிறது சமசப்தமம். அந்த பாவத்திற்கு ஏழாம் பாவம். பேரஸ்டமால் போடுறது என்னன்னா நோய்க்கு நோய் தருதல் அப்படிங்கிற கான்செப்ட் வந்தீங்கன்னா, ஆறு என்பது லக்னத்திற்கு நோய், ஜாதகருக்கு நோய். அப்ப அந்த நோய்க்கு நோய் தரணும்னா
பன்னிரெண்டாம் பாவம். ஆறுக்கு ஏழாம்.
ஆறுக்கு ஆறு என்னங்க, பன்னெண்டு வருமான்னு பாருங்க. என்னங்க ஆறு ஏழு எட்டுன்னு என்னங்க?
பதினொன்று பதினொன்னு ஐயா.
பதினொன்னு. ஆறுக்கு ஆறு பதினொன்னு வரும். அதாவது என்ன வருதோ அதுல ஒண்ணு கழிச்சுக்குங்க, அவ்வளவுதான். இப்ப பதினொன்னாம் பாவம் என்ன பாவம் லக்னத்திற்கு? வெற்றி,
மகிழ்ச்சி.
லாபம்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, திருப்தி, லாபம். அது லாபம்னு பேர் வச்சு விட்டாங்க. அது உண்மை என்னன்னா திருப்தி, சாட்டிஸ்பாக்சன். இப்ப சொல்லுங்க, பரிகாரம் எந்த பாவத்துக்கு செய்யலாம்? பதினோராம் பாவத்தை பதினோராம் பாவத்தை இயக்கலாம்.
பதினொன்னாம் பாவம்.
சார் ஏழு திதிசூன்யம் நிவர்த்தி இல்லை அவருக்கு, ஆனா நான் செய்வேன், எங்கிட்ட வாங்க. அதாவது பாடம் நடத்தும் போது என்ன சொல்லிடுவாங்க, இங்க பாத்தீங்களா இந்த ஜாதகத்துல அந்த பாதிப்பு தரக்கூடிய பாவத்திற்கு ஏழாம் பாவம் நிவர்த்தி ஸ்தானம், அது திதிசூன்யமா இருக்கு, சோ இவருக்கு நிவர்த்தி இல்லை, ஆனா எங்கிட்ட வந்தா சரி பண்ணுவேன்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. கிளாஸ் அப்படியே போயிடும் அதோட. இப்ப நீங்க யோசிக்கலாம். இன்னொன்னு, இது வெற்றி, சண்டை போட்டு ஜெயிக்கிறது. அப்ப வெற்றிங்கிறது ஆறா பதினொன்னான்னு இப்ப யோசிங்க. ஆறு எதிரின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம நிறைய வகுப்புல வந்து ஆறு வெற்றின்னு கொண்டு வந்துட்டாங்க. இப்ப வெற்றி ஆறா ப பதினொன்னான்னு நீங்க யோசிச்சுங்க. உங்கள்கிட்ட விட்டுறேன் நான். ஏன்னா நான் லாஜிக் சொல்லிட்டேன். வெற்றியை வெற்றி கொள்வது தானே, அதாவது நோயை வெற்றி கொள்வது அல்லது எதிரியை வெற்றி, எதிரிக்கு எதிரி. ஆறு என்பது எதிரி எனில் அவருக்கு எதிரி தானே வெற்றியா இருக்க முடியும். அப்ப பதினொன்னு வெற்றி என்பதும் லாஜிக் சரியாக இருக்கும். இன்னொன்னு பாருங்க, இழப்பு என்பது எத்தனாம் பாவம்? இழப்பு, இழப்பு
பன்னிரெண்டு ஐயா.
பன்னிரெண்டு.
பனிரெண்டு. ஆறு என்பது நோய், நோய்க்கு இழப்பு எந்த பாவம்?
பன்னிரெண்டு ஏழு. ஆறுக்கு சமசப்தமம் ஏழு.
அவசரம். ஆறை இழக்க செய்யணும், நோயை இழக்க செய்வதுன்னு ஒரு கான்செப்ட்.
பதினொன்று. ஐந்து.
ஐந்து.
ஆறுக்கு பன்னெண்டு எது?
அஞ்சுங்க ஐயா, அஞ்சு.
ஐந்து.
ஆறுக்கு பன்னெண்டு வந்து லக்னம் சார்.
அதுக்கு முன்னாடி இருக்கிறது
ஐந்து.
ஆறுக்கு பன்னெண்டு லக்னம், ஆறுக்கு ஒன் எயிட்டி டிகிரினா ஏழாம்.
அஞ்சு.
ஐயா அஞ்சாம் பாவம் அஞ்சு.
ஐயா ஐந்து ஐயா.
ஐந்தாம் பாவங்க ஐயா.
அஞ்சு ஐயா.
லக்னத்துக்கு பனிரெண்டு வந்து ரைட் ரைட், சரியா சரி காந்திமதி மேடம் சரியா சொல்லிட்டீங்க.
ஆறுக்கு பன்னெண்டு ஐந்து.
இல்ல எல்லாருக்குமே தெரியும், அது இப்படி கேட்ட உடனே யோசிக்க வரல, வேற ஒண்ணும் இல்ல. லக்னம் ஒண்ணு, அதுக்கு பன்னெண்டுன்னா பன்னெண்டாம் பாவம் சொல்றோம். மேஷத்துக்கு பன்னெண்டு எதுன்னா மீனம்னு சொல்றோம். இப்ப மேஷ லக்னம் ஒருத்தர், அவருக்கு வந்து பன்னிரெண்டாம் பாவம் எதுன்னா மீனம்னு சொல்லிடுவோம். இப்ப மேஷ லக்னக்காரருக்கு நோய் வந்து கன்னி, அந்த நோய்க்கு பன்னெண்டு எது? சிம்மம். அப்ப அஞ்சு. அப்ப அஞ்சை இயக்கலாமா?
அதுதானே பூர்வ ஜென்ம புண்ணியம். இப்ப பாருங்க, ரெமடி எப்படி எல்லாம் எடுக்கலாம் பாருங்க. நமக்கு மருந்தோட ஃபார்முலா தெரிஞ்சிருச்சுன்னா இவருக்கு சித்த வைத்தியம் தான் செய்ய பண்ண முடியும். ஏன்னா ஒருத்தருக்கு ஆறுக்கு ஏழுன்னா எது வரும்? ஆறுக்கு ஏழுன்னா பன்னெண்டு தான் வரும்.
பன்னெண்டு பன்னெண்டு.
அந்த லாஜிக் இங்க வந்துருச்சா? ஒன்னும் பேலன்ஸ்ன்னு சொன்னோம், இன்னொரு பக்கம் பார்த்தா அதை இழக்க செய்தல் அப்படின்னு வந்துரும். அப்ப இந்த மாதிரி ரெமடி கொடுக்க முடியலன்னா அந்த மாதிரி ரெமடி கொடுக்கலாம்.
ஐயா அதுல ஒரு கேள்வி.
ஐயா
கேளுங்க.
இப்ப கன்னிக்கு பனிரெண்டுன்னா சிம்மம், சிம்மத்துல திருப்பி மூணு நட்சத்திரம் வரும், அதுல எதுலயா பாக்குறது?
வாழ்க வளமுடன். நம்பி கேக்குறீங்க, நான் சொல்லாம இருக்க முடியாது.
ஐயா நானும் அதை தான் கேட்க வந்தேங்க ஐயா.
உயர் உயர் நிலை சொல்லிடுறேன். நீங்க கேட்ட கேள்வியை விட அதிகமான பதிலே நான் சொல்லிடுறேன். நீங்க கேட்ட கேள்வி நான் என்ன சொன்னாலும் ஏத்துக்கிற மாதிரி நான் சொல்லிடுவேன், பட் நல்லாவே சொல்லிடுறேன். பொதுவாக நீங்க சாதாரணமா ஒரு ராசி கட்டத்தை பாக்குறீங்க, அப்ப அதுக்கு வந்து எப்படி ரெமடி எடுக்கணும்னா மைய நட்சத்திரத்தை எடுத்துக்கணும். இப்ப மேஷம், மேஷத்துக்கு ரெமடி சொல்லணும் அப்படின்னா ரிஷப லக்னத்துக்கு ரெமடின்னா நீங்க ரிஷபத்துக்கு பனிரெண்டு வந்து மேஷம், மேஷத்துல மூணு நட்சத்திரம் இருக்கு, மையத்துல இருக்க நட்சத்திரத்தை எடுத்துக்கணும். எது?
பரணி.
பரணி நட்சத்திரம்.
பரணி எடுத்துக்கலாம். துல்லியமா பார்க்கணும் அப்படின்னா அந்த பாவ முனை எங்க இருக்கோ அந்த பாகையில எந்த நட்சத்திரம் வருதோ அதே பாகையில இங்க லக்னம்னு சொல்றோம், லக்ன முனைன்னு ஒரு புள்ளி இருக்கும். லக்னம் ஒரு நட்சத்திரத்துல நிக்கும் இல்லையா? சந்திரன் நின்றதை நட்சத்திரம்னு சொல்றோம். அப்ப லக்ன முனைன்னு சொல்லக்கூடிய லக்னம் நின்ற நட்சத்திரம் ஒண்ணு இருக்கும் இல்லையா? இப்ப மேச லக்னம்னா குழந்தை பிறக்கும் போது கீழ்வானத்தில் மேச ராசி உதயமாகுது. கரெக்டா அப்பதான் மேசராசி வருதா, மேசராசி ஓடிக்கிட்டு இருக்கான்னு வித்தியாசம் இருக்கும். எந்த இடத்துல ஓடுது அது ஒரு புள்ளி இருக்கும். அந்த புள்ளியை தான் லக்ன புள்ளி அல்லது லக்ன முனைன்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு இருபத்தி ரெண்டு டிகிரியில இருந்துச்சுன்னா எந்த ராசி சார்ந்து நீங்க எடுத்தாலும் அந்த இருபத்தி ரெண்டு பாகை, இது வந்து சென்சிட்டிவ் பாயிண்ட்னு பேரு. இங்கிலீஷ் புக்ஸ்ல என்ன போட்டிருப்பாங்கன்னா சென்சிட்டிவ் பாயிண்ட், ஒரு ஜாதகத்தில் சென்சிட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
லக்ன முனை இருபத்தி ரெண்டு பாகையில இருந்துச்சுன்னா எல்லா ராசியிலையும் இருபது, எல்லா பாவகத்திலையும் இருபத்தி ரெண்டு என்பது ஒரு சென்சிட்டிவ் பாயிண்ட். கோச்சாரத்தில் அந்த முனையில ஒரு கிரகம் வரும் பொழுது ஒரு வித்தியாசம் இருக்கும். அது பாசிட்டிவா இருக்கலாம், கொஞ்சம் நெகட்டிவாகவும் இருக்கலாம். நம்ம எப்பவும் நெகட்டிவ் மட்டும் கொஞ்சமா எடுத்துக்குவோம். ஏன்னா நம்மளாம் நல்லவங்க, நமக்கு அவ்வளவுதான் வரும், ரொம்ப வராது. இதுதாங்க உயர்வு, மிக உயர்ந்த துல்லியத்தன்மையுடைய அந்த சென்சிட்டிவ் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. அந்த சென்சிட்டிவ் பாயிண்ட் எந்த நட்சத்திரத்துல விழுதோ, எந்த பாதத்தில் விழுகிறதோ, பாதத்தை கூட கம்பைன் பண்ணிக்கலாம் நீங்க. அதையும் சொல்லிட்டேன் நான். ரெண்டாம் பாதம், அப்ப நவாம்சத்துல அது எங்க விழுதுன்னு பார்த்து அதையும் சேர்த்தி பயன்படுத்திக்கலாம். அவ்வளவுதான். உண்மையிலேயே அதிகபட்சம் உங்களுக்கு கொடுத்துட்டேன் நான். இது எந்த வகு நான் நிறைய வகுப்பு படித்தேன், எந்த வகுப்புலையும் எனக்கு கிடைக்கல. பட் நான் படிச்சது, நான் யோசிச்சது எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். வேற ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கலாம்.